தானே நானே நானே நன்னா.
தன்னே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா.
தேசம் புகழும் அரசு செய்து வரும் திங்கள் ஒளி போலே நம்பி மன்னா சிங்கர அலங்காரமாகவே எந்தனை செந்தூரை எந்தூரை காட்டும் மன்னா.
தயார் தன்னே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா.
சப்ப கன்னி மாறு தாய்மாரே வாழும் சாற்றோ எங்கள் தற்குறையோ ஈக்காலந்தங்கையோ பெண் குழந்தை ஒன்று இல்லையே என் தெய்வம் நம்பி மன்னா.
தயார் தன்னே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா.
சப்ப கன்னி மாறு தாய்மாரே வாழும் சாற்றோ எங்கள் தற்குறையோ இக்காலந்தங்கையோ பெண் குழந்தை ஒன்று இல்லையே என் தெய்வம் நம்பி மன்னா.
தயார் தன்னே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா.
திங்கள கல்யாணி தடியோனே எப்பமர் வடந்தது துணையோன்னு மங்கள கல்யாணி பார்வதி வெண் மகள் மகளொன்று கேந்தனுக்கில்லையம்மா.
தயார் தன்னே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா.
முன்னாளில் செய்த தற்குறையோ நம் மூதாக்கள் செய்த பெருமழையோ இந்நாளில் நமக்கு ஒரு பெண் குழந்தை என்று இல்லையே என் தெய்வம் நம்பி மன்னா.
தயார் தன்னே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா.
பாலவர் வார்த்தது பொய்யாது என வேடுவராஜனும் அந்த பெண்ணை அறியா விரதங்கள் எல்லாம் செய்தவர் அன்புடனே வாழ்ந்து வந்தார்.
தயார் தன்னே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா.
பரம சொன்னது பொய்யாது என வேடுவராஜனும் அந்த பெண்ணை அறியா விரதங்கள் எல்லாம் செய்தவர் அன்புடனே வாழ்ந்து வந்தார்.
தன்னே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா.
அன்புள்ள வேடவர் குறவரியங்கள் அவள் பணிந்தோர் பெண் குழந்தை இன்பமுடன் அவர் கொஞ்ச நாளைக்குள்ளே இன்று தருவார் என்று பரம சொன்னார்.
தயார் தன்னே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா அன்னே தினம் தானே நானே நானே நன்னா.
அன்புள்ள வேடவர் துணைவரியங்கள் அவள் பணிந்தோர் பெண் குழந்தை இன்பனுடன் அவர் கொஞ்ச நாளைக்குள்ள இன்று தருவார் என்று பரம சொல்ல.
தன்னே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா.
ஐயா ஆனா அவர் தான் இடிப்பாரு, இல்லையே இடிப்படுது. அவர் தான் ஐயா சொத்து இடிப்பாரு.
செய்யா பரம சொன்னது பொய்யாது என வேடுவராஜனும் அந்த பெண்ணை அரியா விரதங்கள் எல்லாம் செய்தவர் அன்புடனே வாழ்ந்து வந்தார்.
நன்னே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா.
தந்தை அஞ்சியாதன் தாய் தந்தை மகனை சாதி இலக்கொரு என்பேர் வள்ளி தாய் தந்த மோகனவே நைதீனக்காகவே சாதி இலக்கொரு காத்திருந்தேன்.
நன்னே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா.
தேவர் மூவரும் யாவர் பணிந்திடும் தெய்வ நரதர் மாமுனிவர் ஸ்ரீ சுப்பிரமணியரும் தாய் சுப்பிரமணியரும் வள்ளிக்கு நாரதர் வந்தடைந்தார்.
நன்னே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா.
வந்த முனிவரும் அந்த முள்ளவர் வள்ளி இருக்கும் வகையறிந்து வானொலியாவரும் தானொலியாவரும் வள்ளிக்கு நாரதர் பேருரைத்தார்.
நன்னே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா.
வந்த முனிவரும் அந்த முள்ளவர் வள்ளி இருக்கும் வகையறிந்து வானொலியாவரும் தானொலியாவரும் வள்ளிக்கு நாரதர் பேருரைத்தார்.
நன்னே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா.
தன்னே நானே நன்னா நேனம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நேனம் தானே நானே நானே நன்னா.
நன்னே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நே தினம் தானே நானே நானே நன்னா.
தகுதிகவும் தேரும் தாரைய பைய தருகிறதை.